வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஈரான் இடையிலான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மட்டுமே தீர்வு, பிரான்ஸ் அறிவிப்பு. சுவிஸ் கூட்ட அரங்கு தீக்கிரை, கோடை விழாவுக்கு முதல் நாள் சம்பவம். கருணை கொலை, பிரிட்டன் நாடாளுமன்றம் ஒப்புதல். கிரீஸில் 2 மீன்பிடி படகுகளில் வந்த 600 அகதிகள் மீட்பு. ஈரானையே உலுக்கிய இஸ்ரேலின் பெண் உளவாளி தடயமே இல்லாமல் மாயம். ஒரே இரவில் உக்ரைனின் 61 ட்ரோன்களை வீழ்த்திய ரஷ்யா. ஈரானில் அமெரிக்கா அணுவாயுதம் பயன்படுத்தினால் பேரழிவுதான், ரஷ்யா எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் போர் பற்றி முக்கிய தரப்புகளுடன் பேசிய அமெரிக்க அமைச்சர். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஈரான் இடையிலான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மட்டுமே தீர்வு, பிரான்ஸ் அறிவிப்பு. இஸ்ரேல் ஈரான் இடையிலான பிரச்சினை தொடர்பாக தாக்குதல் அல்ல, பேச்சுவார்த்தை மட்டும்தான் ஒரே வழி என பிரான்சின் வெளிவிவகார அமைச்சர் ஜான் நொயல் பரோ தெரிவித்துள்ளார். அவர், நாங்கள் ஐரோப்பியர்கள் ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளோம், நிலைமையை தணித்து அமைதி ஏற்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இமானுவேல் மக்ரோன் இதே கருத்தை வெள்ளிக்கிழமை லூப்பூர்ஜே விமான தளத்தில் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்த ஆணையை ஏற்று ஜான் நொயல் பாரோ தற்போது ஜெனீவாவில் உள்ளார். அங்கு அவர் பிரிட்டன், ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுத்துறை பொறுப்பாளர்களுடன் இணைந்து ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியை சந்தித்து உள்ளனர். சுவிஸ் கூட்ட அரங்கு தீக்கிரை, கோடை விழாவுக்கு முதல் நாள் சம்பவம். சூரிச்சில் மாவட்டம் 5 ஜோசப் வில்ஸில் உள்ள பிரபலமான கூட்ட அரங்கு தீ விபத்தில் கடுமையாக சேதமடைந்தது. நேற்று அதிகாலை 4 மணிக்கு சற்று முன்பு தீ விபத்து ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. காவல்துறையினரும் தீயணைப்பு வீரர்களும் சம்பவ இடத்திற்கு சென்று விரைவாக அணைக்கப்பட்டது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இன்று காலையும் தீயணைப்பு நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்தன. இதன் விளைவாக ஏற்பட்ட சொத்து சேதம் பல லட்சம் சுவிஸ் பிராங்குகள் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கியோஸ் சுற்றுப்புறத்தில் ஒரு முக்கியமான சந்திப்பு இடமான இதில் 99 ஆண்டுகளாக உள்ளது. நாளை கோடை விழா நடக்க இருந்த நிலையில் இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. கருணை கொலை, பிரிட்டன் நாடாளுமன்றம் ஒப்புதல். குணப்படுத்த முடியாத கொடூர நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் வாழ்வை முடித்துக் கொள்வதற்கு அனுமதி அளிப்பதற்கான சட்ட மசோதா பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. நாடாளுமன்றம் கீழவையில் நடைபெற்ற இதற்கான வாக்கெடுப்பில் மசோதாவுக்கு ஆதரவாக 314 எம்பிகளும் எதிராக 291 எம்பிகளும் வாக்களித்தனர்.
இதற்கு பிறகு அந்த மசோதா மேலவைக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு அந்த மசோதாவில் திருத்தங்கள் மேற்கொள்ளவோ சட்டமாக்கலை தாமதப்படுத்தவோ மட்டும்தான் முடியும். கீழவை நிறைவேற்றிய மசோதாக்களை மேலவையால் நிராகரிக்க முடியாது. இந்த மசோதா சட்டமாக்கப்பட்டால் பிரிட்டனின் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் வசிக்கும் 18 வயதுக்கு மேற்பட்ட குணப்படுத்த முடியாத கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் மருத்துவர்களின் உதவியுடன் தங்களது உயிரை மாய்த்து கொள்ள விண்ணப்பிக்க முடியும். அதற்கான மருந்தை தாங்களாகவே உட்கொள்ளும் திறன் நோயாளிகளுக்கு இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரீஸில் 2 மீன்பிடி படகுகளில் வந்த 600 அகதிகள் மீட்பு. கிரீஸ் நாட்டின் தென்கடல் பகுதியில் 2 மீன்பிடி படகுகளில் வந்த சுமார் 600க்கும் மேற்பட்ட அகதிகளை அந்நாட்டு கடலோர காவல்படையினர் மீட்டுள்ளனர். கிரீஸின் தெற்கு பகுதியில் உள்ள கவுடோஸ் தீவின் கடல் பகுதியில் நேற்று இரவு மீன்பிடி படகில் சுமார் 352 அகதிகள் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அங்கு சென்ற ஐரோப்பிய எல்லை பாதுகாப்பு படையான ஃப்ரண்டெக்ஸ் அமைப்பினர் அந்த படகில் இருந்த பயணிகள் அனைவரையும் தங்களது கப்பல்கள் மூலம் பத்திரமாக மீட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கிரீட் தீவின் தென்கடல் பகுதியில் மற்றும் ஒரு மீன்பிடி படகு கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அந்த படகில் இருந்த 278 பேரையும் அந்த பகுதியில் சென்ற போர்த்துகல் நாட்டின் சரக்கு கப்பல் மீட்டு கரைக்கு அழைத்து வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த 2 மீன்பிடி படகில் பயணித்த அகதிகள் அனைவரும் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட தகவல்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. இதேபோல் அந்த பகுதியில் அகதிகளுடன் வந்த மேலும் 2 படகுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஈரானை உலுக்கிய இஸ்ரேலின் பெண் உளவாளி தடயமே இல்லாமல் மாயம். ஈரானின் பல தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாக கருதிய நிலையில் இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியது. அதன் பின்னணியில் பெண் உளவாளி இருந்ததை ஈரான் தாமதமாகவே அறிந்து கொண்டது. ஈரானுக்குள் நுழைந்து முக்கிய தலைவர்கள், உயர் அதிகாரிகளின் வீடுகளுக்குள் நுழைந்த இஸ்ரேலின் பெண் உளவாளி பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் இடையே சண்டை நடந்து வரும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த உலகை உலுக்கும் சம்பவங்கள் ஒவ்வொன்றாக வைரலாகி வருகிறது. மொசாட்டின் அரக்கி என்று கூறப்படும் அளவுக்கு வேலை செய்த பெண் உளவாளி பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உண்மையில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவரான கேத்தரின் மிக சிறப்பான பயிற்சி பெற்றவர் மட்டுமல்ல, பிறப்பிலேயே புத்திசாலித்தனமான, அழகான, தைரியமான பெண்ணாகவும் இருந்தார். அவரது புத்திசாலித்தனமும் அழகும் அனைவரையும் முட்டாளாக்கியுள்ளது. ஈரானின் மிக கடுமையான பாதுகாப்பு அமைப்புகளையும் கூட என்பதுதான் வினோதம்.
ஒரே இரவில் உக்ரைனின் 61 ட்ரோன்களை வீழ்த்திய ரஷ்யா. ரஷ்யாவின் பல்வேறு நகரங்களின் மீது நள்ளிரவில் தாக்குதல் நடத்த முயன்ற உக்ரைனின் 61 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் பல்வேறு முக்கிய நகரங்களின் வானில் உக்ரைன் ராணுவத்தின் ஆளில்லா ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தும் நோக்கோடு சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ரஷ்ய ராணுவம் நடத்திய அதிரடி தாக்குதல்களில் உக்ரைனின் 61 ஆளில்லா ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரியோ மாகாணத்தில் 22 ட்ரோன்களும், குர்ஸ்கில் 14, பெல்க்ரோட்டில் 7, வொரோனஸ் 5, வோல்க்ரோட், துலா, ரொசேடோ மற்றும் பிரையன்ஸ் ஆகிய மாகாணங்களில் தலா 3 ட்ரோன்களும் மொஸ்கோ மீது ஒன்றும் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்த தாக்குதல் நடவடிக்கைகளில் எந்த ஒரு உயிர் அல்லது பொருள் சேதங்கள் ஏற்படவில்லை என அந்த மாகாண ஆளுநர்கள் தெரிவித்துள்ளனர். ஈரானில் அமெரிக்கா அணுவாயுதம் பயன்படுத்தினால் பேரழிவுதான், ரஷ்யா எச்சரிக்கை. ஈரானில் அமெரிக்கா அணுவாயுதங்களை பயன்படுத்தினால் அது பேரழிவை ஏற்படுத்தும் என்று கிரெம்ளின் மாளிகையின் பேச்சாளர் மிட்ரி பெஸ்கோவ் கூறியதாக ரஷ்ய அரசாங்க செய்தி நிறுவனமான டாஸ் தெரிவித்துள்ளது. அணுவாயுதங்கள் பயன்படுத்தப்படும் சாத்தியம் இருப்பதாக ஊடகங்களில் வெளியான ஊக செய்திகள் தொடர்பில் பெஸ்கோவ் கருத்து கூறியிருந்தார். இருப்பினும் எந்தவோர் ஊடகத்தை பற்றியும் அவர் தெரிவிக்கவில்லை. ஈரானின் ஃபொரேட்டோவ் சுரங்க யுரேனிய செறிவூட்டல் தளத்தை முற்றிலுமாக தகர்க்க வழக்கமான வெடிகுண்டுகள் மட்டும் போதாது என்று அமெரிக்க தற்காப்பு அதிகாரிகள் தங்களுக்குள் பேசிக் கொண்டுள்ளனர். அந்த தளத்தை அழித்து ஒழிப்பதற்கான ஆரம்பகட்ட தாக்குதல்களுக்கு வெடிகுண்டுகள் தேவைப்படும் என்றும், அதன் பின்னர் B-52 குண்டுவீச்சு விமானத்திலிருந்து அணுவாயுதத்தை வீச வேண்டி இருக்கும் எனவும் அதிகாரிகள் கருத்துக்களை பரிமாறியதாக அந்த செய்தித்தாள் கூறியிருந்தது. இஸ்ரேல் ஈரான் போர் பற்றி முக்கிய தரப்புகளுடன் பேசிய அமெரிக்க அமைச்சர். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் குறித்து கலந்துரையாட பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லேமியை சந்தித்துள்ளார். அத்தோடு ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங், பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் ஜான் நோவெல் பெரட், இத்தாலிய வெளியுறவு அமைச்சர் அன்டோனியோ டஜானி ஆகியோரையும் ரூபியோ சந்தித்து பேசினார். ஈரான் அணுவாயுதத்தை உருவாக்கவோ வைத்திருக்கவோ முடியாது என ரூபியோவும் இதர வெளியுறவு அமைச்சர்களும் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சு கூறியது.